அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஜெய் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமி கி ஜெய். அன்னையின் அருளாலே கார்த்திகை மாதத்திலே கொண்டாடப்படுகின்ற பிரசித்தி பெற்ற தீபத் திருநாள் அது குறித்து சிந்திப்பதற்கு ஏற்ற தருணம் இது. குன்றிலிட்ட விளக்கு போல என்று சொல்வார்கள். மறைந்து இருக்காமல் எல்லோருக்கும் தெரியும்படியாக ஒரு நல்ல பொருளை, எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒன்றை வைத்தால் அது நன்கு அறியப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. அதை குன்றிலிட்ட விளக்கு போல என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நல்ல ஒருவர் பிறருக்கு தெரியலைன்னு அவர் எப்படி இருக்கிறார்? குடத்திலிட்ட விளக்கு போல. அதுக்கு எதிரடியா அப்போ அந்த வெளிச்சம் வெளியில் வராது. குன்றிலே இட்ட விளக்கினுடைய வெளிச்சமானது நாலா திசைகளிலும் நன்கு பரவும். அந்த பழமொழி எப்படி வந்தது அப்படின்னா, திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரும்பொழுது தீபம் ஏற்றுவது. இது நாடு முழுக்க நமக்கு இது இருக்குது. இந்துக்கள் எல்லோரும் நாம் இதை கொண்டாடுறோம். எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா, சொக்கப்பனை கொளுத்துவது. பெருசாக அப்படி ஒரு கூம்பு மாதிரி கட்டி அதில் வந்து ஓலை, பனை ஓலை, தென்னோலை அதெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அதை கொளுத்தி பெருந்தீ எரியுது. எல்லாரும் கூடி நின்று அந்த அக்னியில் ஆண்டவனை தரிசித்து வணங்குறாங்க. இங்கே திருவண்ணாமலையில் மட்டும் சொக்கப்பனை கொளுத்தாமல் மலைக்கு மேலே தீபம் ஏற்றிடுறாங்க. அப்படி தீபம் ஏற்றுறதுக்கு சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட 20-30 கிலோமீட்டர் தூரத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொட்டு போல் மினுக்கு மினுக்குன்னு தெரியலாம். நட்சத்திரங்கள் அப்படி தானே தெரியுது. அப்படி தெரிவதற்கு எத்தனை நூற்றுக்கணக்கான லிட்டர் நெய் ஊற்றுற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு 1000 மீட்டர் நீளம் உள்ள காடா துணியை திரியாக திரித்து அதில் நினச்சி எரிக்கிறாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய தீபமாக இருக்கும். பக்கத்தில் போய் பார்த்தா திகு திகு திகுன்னு எரியும். நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு சுடர் மாதிரி தான் தெரியும். இது வந்து புறச்சூழலில் எப்படி தீபம் ஏற்றப்படுகிறதுன்னு சொல்கிறோம். இந்த ஸ்தலத்திற்கு திருவண்ணாமலைக்கு இன்னொரு விசேஷம் என்னென்னா, இது அக்னிஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. அக்னிஸ்தலம்னா என்ன?
பஞ்சபூதங்களில் இது நெருப்பு. நெருப்பினுடைய வேலை என்ன? நம்முடைய மனித வாழ்க்கையில் நெருப்பு எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தா, சமைக்கிறதுக்கு உதவுகிறது. பச்சையாக இருக்கக்கூடிய அரிசி, காய்கறிகள் அதெல்லாம் நெருப்பினால் வேக வச்சா நாம் சாப்பிடுகிற பக்குவம் அடைகிறது. அப்போது இயற்கையாக இருக்கக்கூடிய பொருளை பக்குவப்படுத்தி உண்பதற்கு தக்கதாக ஆக்கி உதவுகிறது அக்னி. அது மாதிரி இருட்டு நேரத்தில் அந்த காலத்துலலாம் மின்சாரம் இல்லாத பொழுது அக்னியை கொண்டு விளக்கு ஏற்றி அந்த விளக்கின் மூலம் அந்த விளக்கு ஒளியினால் பொருட்களை விளங்கி கொள்ளுவார்கள். அப்படி அக்னி தினசரி வாழ்க்கையில் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லை, மனுஷனுடைய உடம்பு எடுத்துக்கோங்களேன். காய்ச்சல் அடிக்குதுன்னா எங்கே காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு இப்படி வச்சு பார்க்குறோம். கழுத்தில் நெத்தியிலெல்லாம் வச்சு பார்க்குறோம். உஷ்ணம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா காய்ச்சல், ஜுவரம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய உடம்புக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உஷ்ணம் இருக்கணும். அந்த உஷ்ணம் குறையக்கூடாது. 98.4 degrees Fahrenheit F அந்த அளவு உஷ்ணம் உடம்புல இருந்து கொண்டே இருக்கணும். ஆரோக்கியமான உடம்புல உஷ்ணம் இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உஷ்ணந்தான் இந்த உடலை சக்தி மிக்கதாக்கி செயல்பாட்டுக்கு தூண்டுகிறது. இந்த உஷ்ணம் என்பது ஆற்றலாக இருக்கின்றது. வயிற்றுல தேவையான அளவு உஷ்ணம் இருந்தால் தான் உணவை அது ஜீரணம் பண்ணும். அந்த வயிற்றுல இருக்கிற உஷ்ணத்துக்கு பேர் ஜாட்டர அக்னி. ஜட்டரேன்னா வயிற்றில், அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அக்னி ஜாட்டர அக்னி. அப்போ அக்னி வந்து புறத்திலும் உணவை சமைக்கிறது. நீ சாப்பிட்ட சமைச்ச உணவை நீ சாப்பிட்டப்புறம் அதை ஜீரணிக்கிறதுக்கு வயிற்றிலேயே அக்னியாக இருந்து அது உதவுகிறது, பக்குவப்படுத்தி கொடுக்கிறது. அதை ஆற்றலாக சக்தியாக நியூட்ரிஷன் அப்படி எடுத்து நாம் அந்த சக்தியை பயன்படுத்துவதற்கு அக்னி அவசியம். அப்போ அக்னி என்பது ஆற்றல். இன்னொன்று பாரதியார் அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எண்ணத்திற்கும் எரியே சக்தி. சக்தியினுடைய வடிவம் எங்கெங்கெல்லாம் சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விளக்குகிறார். துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண் விழிப்பே சக்தி அப்படிலாம் சொல்லி கொண்டு வந்து எண்ணத்திற்கும் எரியே சக்தி. நம்ம ஒரு காரியம் எடுத்து செய்யணும் அப்படின்னா இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு உற்சாகம் இல்லாமல் அதை நினச்சா போகாது. அதை காரியமாக கொண்டு வரணும்னா ஒரு உற்சாகம் இருக்கணும். அந்த உற்சாகம் எங்கே இருக்குன்னா எண்ணத்திலே தான் இருக்கணும். உன்னுடைய எண்ணத்தில் உணர்வில் இருக்கணும். அந்த உணர்ச்சியில் இருக்கக்கூடிய அந்த உத்வேகம் செயலாக ஆக்குவதற்கு, எண்ணத்தை முடிவை அறிவு அறிந்ததை செயலாக்குவதற்கு மனதின் ஆற்றல் அதில் போய் எரின்னு சொல்கிற பாரதியார். அதை தான் எண்ணத்திற்கும் எரியே சக்தி. அப்போ எண்ணத்தை செயல் ஆக்க உதவுகின்ற மனோசக்தி தான் எரி. அப்போ அந்த அக்னிங்கிறது புறத்தில் இருக்கக்கூடிய அக்னி மட்டுமல்ல, எண்ணத்தில் இருக்கக்கூடிய செயலாக வடிவெடுக்கக்கூடிய சக்தி, அந்த உற்சாகம்.
இப்போது திருவண்ணாமலை அக்னிஸ்தலங்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருகிறது. கார்த்திகை போது அந்த சாயந்தர நேரத்தில் விளக்கு ஏற்றுறாங்களே, காலையில் பரணி நட்சத்திரம் இன்னும் இருக்கும் பொழுது அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றி விடுவார்கள். மாலையிலே கார்த்திகை தீபம் மலை மேலே எல்லோரும் காண ஏற்றுகிறார்கள். நாம் நம்முடைய நல்லது உலகுக்கு பயன்படும் பொருட்டு எல்லோருக்கும் கொடுக்கணும். அதை காட்டுகிறது. மலை மேலே தீபம் ஏற்றுறோம்னு என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தெரியும். இறைவனை நினைத்து வழிபடுவதற்கு அது ஒரு நல்லதொரு அடையாளம். எங்கே இருந்தாலும் அப்போ அன்றைக்கி திருவண்ணாமலையை பொறுத்தளவில் கார்த்திகை தான் தீபாவளி மாதிரி. ஒரே வேட்டெல்லாம் வெடித்து என்ன பட்டாசு கொளுத்தி வான வேடிக்கைகள்லாம் செய்து எல்லாரும் கொண்டாடுவாங்க அந்த சாயந்தர நேரத்தில். அப்போ உள்ளூர் ஜனங்கள் வந்து பகல்லெல்லாம் விரதம் இருந்து சாயந்தரம் அந்த தீபத்தை தரிசித்த பிறகுதான் சாப்பிடுவாங்க இரவில். அப்படி இது முக்கியமானதொரு வழிபாடாக தெய்வத்தை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. அதனால தான் மலை மேலே ஏற்றுகிறார்கள், எல்லாரும் பார்க்கட்டும் அப்படின்னு. அப்போ எல்லாருக்கும் பயன்படும்படியாக நம்மிடம் இருக்கக்கூடிய நலனை அர்ப்பணிக்கணும். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிற அந்த விளம்பரம் பண்ணுற எண்ணம் இருக்கக்கூடாது. ஆனால் எல்லாருக்கும் பயன்படணுங்கிற எண்ணம் இருக்கணும். குன்றின் மேலிட்ட விளக்கு போல. இதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்தூலமான இந்த உலகத்தை பற்றி அல்லது எண்ணத்தினுடைய தன்மை பற்றி. இதற்கு ஆதாரமாக இருப்பது எது அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் ரெண்டு நாமங்கள், சிச்சக்தி சேத்தனாரூபா, இதற்கு எதிரடையா ஜடசக்தி ஜடாத்மிகா. அம்பாள் ஏக காலத்தில் ரெண்டுமா இருக்கா. எந்த ரெண்டு? ஒரு பக்கம் அறிவு உணர்வு, இன்னொரு பக்கம் ஜடத்தன்மை. அந்த அறிவு அறிவுனா என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அறிவுங்கிறது புறப்பொருட்களை அறியும் இதில் இது வந்து ஃபோனு, இது வந்து ஸ்டாண்டு, அது வந்து சேரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. இது அலைபேசி, இது நிறுத்தி, அது நாற்காலி. அப்படி புறப்பொருளை தெரிந்து கொள்வது அறிவுன்னு சொன்னால் அந்த அறிவுக்கும் அடிப்படையாக ஒரு அறிவு இருக்குது. அது உணர்வு, பிரக்ஞை, சித், சைத்தன்யம் அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தன் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கான். அவன் முன்னாடி டான்ஸ் ஆடினா அது நல்லா இருக்கே இந்த ஆட்டம், இவன் நல்லா ஆடுறாள் இந்த கலைஞர் அப்படின்னு அவனுக்கு பாராட்ட முடியாது. ஏன்னா அவனுக்கு உணர்ச்சியே இல்லையே. உணர்ச்சி இருந்தால் தானே அடுத்தபடியாக கண்ணால் பார்த்து காதால் கேட்டெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ உணர்ச்சி வேணும். அந்த உணர்வு இருக்கே அதுதான் சித், சித் சக்தி. அம்பாள் அந்த அறிவுக்கும் அடிப்படையான சித் சக்தியாக இருக்கின்றாள். சித் சக்தி சேத்தனா ரூபா. அந்த அறிவு எப்படி இருக்கிறது?
இது வந்து சவறு, இது வந்து மரம், இது வந்து கல், அது வந்து கட்டை, அப்படியெல்லாம் வெளியில் இருக்கிற பொருட்களை தெரிந்து கொள்ளுவது அறிவுன்னு சொன்ன, அந்த அறிவுக்கே அறிவாக அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான் சேத்தனா, சைத்தன்யம், சித், சேத்தனா ரூபா, அந்த அறிவு வடிவாக இருக்கின்றாள். அறிவுதான் பார்க்கிறது, அறிகிறது. ஸ்தூல பொருள் ஜட பொருள் பார்க்கப்படுகிறது, அறியப்படுகிறது. அதற்காக அறிய முடியாது, அது இருக்கு அப்படித்தான். இருக்கிறதோடு கூட நான் இருக்கேன்னு தெரிந்து கொள்ளுகிறது அறிவு. நான் இருக்கிறேன்கிற உணர்வு தான் எல்லாவற்றிற்கும் மூலமான அறிவு. அதுதான் ஆத்மா, அதுதான் ஆத்ம ஜோதி, அதுதான் பிரம்மம், அதுதான் இறைவன். எது? நான் இருக்கிறேன் என்கிற உணர்வு. நான் இருக்கிறேன் என்கிற உணர்வு ரூபமாக அம்பாள் இருக்கின்றாள். அப்போது கார்த்திகை தீப திருநாள் அன்று இந்த மலையின் உச்சியிலே, அண்ணாமலையாரின் உச்சியிலே ஏற்றப்படுகிற அந்த தீபமானது நமக்கு எதை உணர்த்தணும்? நான் இருக்கிறேங்கிற மூல அறிவாக, உணர்வாக நம்முள் அன்னை பராசக்தி வீற்றிருக்கின்றாள். அதுதான் இந்த தீபம் ஏற்றுவதனுடைய தத்துவம், தாத்பரியம். அப்போது எல்லாருக்குள்ளும் அந்த அறிவு இருக்கின்றது. ஜடப்பொருளே இருக்குது, அது ரொம்ப மங்கி இருக்குது, நல்ல தெளிவாக வெளிப்பட்டு தெரிவது மனிதனிடத்தில். அதனால் அந்த சித் சக்தியாக, சேத்தனா ரூபாவாக, உணர்வு வடிவினளாக அம்பாள் இருக்கின்றாள். அது அந்த உணர்விலிருந்து தான் எண்ணமும் வருகிறது, உணர்விலிருந்து தான் ஜடப்பொருளும் வருகின்றது. ஆதியாக இருப்பது உணர்வு, சைத்தன்யம், கான்ஷியஸ்னஸ். அதிலிருந்து வருவது எண்ணத்தின் சக்தி, அதிலிருந்து வருவது ஜடப்பொருட்களின் சக்தி. ஜடப்பொருளில் கூட சக்தி இருக்குது. கல்லாக கிடக்கும்போது அந்த சக்தி நமக்கு தெரியாது. தண்ணியே மலையில் அருவியாக விழுகிறது, அந்த தண்ணியை பிடிச்சி அதிலிருந்து மின்சாரத்தை உருவாக்குகிறார்களே, அப்போ அதில் சக்தி இருக்குது. அப்போ ஜடப்பொருள்லேயும் சக்தி இருக்குது. ஜடப்பொருளுக்கும் கூட அறிவு உணர்வு இல்லாட்டாலும் சில சமயங்களில் இயக்கம் இருக்குது. காற்றில் இயக்கம் இருக்குது, தண்ணீர் ஓடுகிறது, நெருப்பும் அசைந்து மேலே ஏறுகிறது. அப்போ ஜடப்பொருட்களிலும் அசைவு சக்தி உண்டு. அதுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அறிவு சக்தி தான் மூலமான சித் சக்தி. அதனால் அறிவு இயக்கம் இருந்தாலும் அதற்கும் ஆதாரமான உணர்வு சக்தி தான் சித் சக்தி என்று சொல்லப்படுகிறது. அதுதான் அம்பாள். அந்த சித் சக்தியினுடைய புறத்தோற்றமாக தான் கார்த்திகை தீபத்தன்று, அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று மலையின் மீது தீபம், மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அதுக்கு அடுத்த நாள் பொதுவாக பௌர்ணமியாகவும் இருக்கும். இது நம்முடைய மனதில் இதெல்லாம் எண்ணி பார்த்து அறிவு ரூபமாக இருக்கிற அந்த அம்பாள்கிட்ட நாம் பிரார்த்திச்சுக்கணும். அது எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருக்கும் அந்த அறிவு வேணும் இல்லையா? அறிவு இருந்தால் தான், நல்லறிவு இருந்தால் தான் நாம் நல்வாழ்க்கை வாழ முடியும். அந்த நல்லறிவுக்கு ஆதாரமாக இருப்பது இந்த ஆத்மா என்கின்ற அறிவே வடிவான உணர்வு. இத்தனை பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கின்றது இந்த தீபத்திருநாள். இந்த தத்துவார்த்தங்களையும் உணர்ந்து ஆனந்தமாக, அறிவுமயமாக, சின்மயமாக இந்த தீப திருநாளை கொண்டாடி மகிழ்வோமாக. அன்னையினருளால் நம்மிடம் அந்த சேத்தனா சக்தி மேலோங்குவதாகுக. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அண்ணாமலையானுக்கு அரோகரா. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி.